இன்றைக்கி சின்ன மருமகளை வந்து பார்த்தீங்கன்னா அத்தை வந்து வீட்டில் எல்லார்கிட்டையுமே வந்து கேட்குறாங்க, குழந்தை எப்படி வளர்ந்துருக்கு, குழந்தை எப்படி இருக்குது எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் அத்தை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பொய் சொல்லிடுறாங்க, குழந்தை நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு சொல்கிறாங்க. தமிழ்கிட்ட போய் வீட்டில் நிம்மதி சந்தோஷம்தான் வேணும், இப்போ இருக்க சுச்சுவேஷனில் போய் சொன்னான்னா பிரச்சனையாகும், அதனால் பின்னால் நான் சொல்லிப்பேன், அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மலர் வந்து சந்தோஷப்படுறாங்க, என்ன குழந்தை எப்படி இருக்குது என்ன கேட்குறாங்க. உடனே பெருசாக அழுறாங்க. இல்லை குழந்தை எப்படி இருக்குன்னா பெருசாக அழுதுகிட்டு அத்தை வந்து இந்த மாதிரி அம்மா அப்பா பொய் சொல்லியிருக்காங்க எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கி வந்து சிறகடிக்க ஆசை serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி புது வீட்டுக்கு போயிட்டாங்க, எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த வீட்டுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஜோசியரை கூப்பிட்டு வரணும்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றாரு. அவர் வந்து இப்படி பார்க்குறாரு, பார்த்து எல்லாமே வந்து பார்த்துட்டு எல் உங்கள் மூணு பேர்லேருந்து ஒவ்வொரு பேரும் நான் எடுத்து வந்து பார்த்தோன்னா ரோமியா அப்படின்னு வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோமியா ரோமியான்னு பெருசாக விஜயா வந்து கத்துறாங்க. ஒரு வழியாக வந்து பேர் முடிச்சிடும். முத்து வந்து பயங்கரமாக விஜயா அவங்க மூணு பேரும் பயங்கரமாக கலாய்க்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ ரூபா கொடுத்தீங்க பார்த்தா எண்பதாயிரம் ரூபா வந்து கொடுக்குறாங்க. இந்த பேர் வைக்கிறதுக்கு இதுக்கு இதுக்கு பேசாமல் ராமையான்னு நானே சொல்லியிருப்பேனே, வச்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பயமாக இருக்கும். மனோஜ் பேய்க்கு எதாவது இருக்கா அந்த வீட்டில் பார்க்கணும், நீ போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஃப்ரெண்டு வந்து ஒரு அம்மாவை கூட்டிகிட்டு வர்றாங்க. அவங்க பார்த்துட்டு இந்த வீட்டில் கண்டிப்பாக வந்து ஏதோ கெட்டது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. லைட்டெல்லாம் வந்து அணைஞ்சு அணைஞ்சு எரியுது. இதை பார்த்துட்டு மனோஜ் வந்து பயந்தே போயிடுறாரு. ஐயோ கஷ்டப்பட்டு வீடு வாங்கி கடைசியாக இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மனோஜோட பெரிய காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடு வாங்கினதே ஏமாத்து தான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா மனோஜ் என்ன ஆக போகிறான்னு தெரியல, பார்க்கலாம்.